வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பார்சலில் தவறான பொருட்கள் என மிரட்டுபவர்களிடம் ஏமாற வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். காரைக்கால் வாக்காளர்களுக்கு குக்கர் வழங்கல் அமைச்சரின் உதவியாளர் உட்பட 7 பேர் மீது வழக்கு. புதுச்சேரியில் பாஜக காங்கிரஸ் ஓட்டிற்கு பணம் பட்டுவாடா செய்வதால் புதுச்சேரியில் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிப்பேன் என அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலை அமைதியாக நடத்தி முடித்திட ஏதுவாக புதுச்சேரி மாநிலத்தில் இன்று முதல் ஏப்ரல் 20ஆம் தேதி காலை வரையிலும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
பார்சலில் தவறான பொருட்கள் என மிரட்டுபவர்களிடம் ஏமாற வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். புதுச்சேரியில் தவறான பொருட்கள் பார்சலில் இருப்பதாக கூறி மிரட்டும் தனியார் கொரியர் சர்வீஸ் செய்பவர்களிடம் பணத்தை அனுப்பி ஏமாற வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பல்வேறு வகைகளில் ஆன்லைன் மூலமாக தினமும் லட்சக்கணக்கில் மோசடி செய்யும் சம்பவம் நடைபெற்று வருகிறது. பெடல் கொரியர் சர்வீஸ் நிறுவனத்தை தவறான முறையில் பயன்படுத்தி இந்த கொரியர் சர்வீஸிலிருந்து பேசுவதாக கூறி பார்சல் வந்துள்ளதாக கூறுகின்றனர். அதில் தவறான பொருட்கள் இருப்பதாகவும் இது குறித்து மொபைல் போன் மூலமாக போலியான சிபிஐ, ஆர்பிஐ, மும்பை போலீஸ் என மொபைல் போனில் பேசுங்கள் என கூறி மிரட்டி பணம் பறித்து வருகின்றனர். இந்த கொரியர் மூலமாக போலியாக பேசுபவர்களை நம்பி பணத்தை அனுப்பி ஏமாற வேண்டாம். அப்படி பேசுபவர்கள் மொபைல் எண்ணை வாங்கி சைபர் கிரைம் போலீசாருக்கு தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் வாக்காளர்களுக்கு குக்கர் வழங்கல் அமைச்சரின் உதவியாளர் உட்பட 7 பேர் மீது வழக்கு. காரைக்காலில் லோக்சபா தேர்தலில் வாக்காளர்களுக்கு குக்கர் வழங்கிய என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் 7 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லோக்சபா தேர்தலையொட்டி காரைக்கால் நகர் பகுதியில் பறக்கும் படை அதிகாரிகள் சந்திரமோகன், செந்தில்குமார், கிருஷ்ணவேல் ஆகிய குழுவினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கட்டுப்பாட்டு அறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு பறக்கும் படை அதிகாரிகள் கோவில் 10 அருகில் எம்ஜிஆர் நகரில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் வீடு வீடாக குக்கர் பரிசு பொருட்கள் வழங்குவதை அறிந்து அங்கு சென்றனர். பறக்கும் படை அதிகாரிகள் வருவதை அறிந்து என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் குக்கரை போட்டுவிட்டு தப்பி சென்றனர். பின் அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அமைச்சரின் உதவியாளர் ராஜ்குமார் மற்றும் கார்த்தி, சபரி, ராஜீவ்காந்தி, பிரபாகரன், ஆண்ட்ரஸ் ஆகியோர் பரிசு பொருட்கள் வழங்கியது தெரிய வந்தது.
புகாரின் அடிப்படையில் நகர போலீசார் பரிசு பொருட்கள் வழங்க பயன்படுத்திய வாகனத்தை ஓட்டிய கலரிப்பேட் பகுதியை சார்ந்த அசோக் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் உட்பட 7 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசார் 3 5 லிட்டர் குக்கர்கள் மற்றும் மினி சரக்கு வாகனத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் பாஜக காங்கிரஸ் ஓட்டிற்கு பணம் பட்டுவாடா செய்வதால் புதுச்சேரியில் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிப்பேன் என அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியலில் நேர்மையான முறையில் பணியாற்றி வருகிறேன். வாக்குக்கு பணம் கொடுக்காமல் நேர்மையான தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் களம் இறங்கியுள்ளேன். புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஒரு ஓட்டிற்கு 500 ரூபாயும், காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வைத்திலிங்கம் 200 ரூபாயும் கொடுக்கின்றனர். தேர்தலில் பணம் பட்டுவாடா வழங்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் தெரிவித்தோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே இந்த தேர்தல் நேர்மையாக நடைபெற வாய்ப்பு இல்லை. பணப்பட்டுவாடா கொடுக்கப்பட்டதை உரிய ஆதாரத்துடன் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிப்பேன். இந்த தேர்தலில் பறக்கும் படையே இல்லை. பணம் பட்டுவாடா அதிகம் வழங்கப்படுவதால் இந்த தேர்தலையே ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்தலை அறிவிக்க வேண்டும். இல்லையென்றால் தேர்தலை புறக்கணிப்பேன் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிமுகவிற்கு பிற வேட்பாளர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் எதிர்க்கட்சி வேட்பாளரான பாஜகவை சார்ந்த நமச்சிவாயம், காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் ஆகியோரிடம் அதிமுகவினர் தலா 50 லட்சம் ரூபாய் வாங்கியதாக அதிமுகவை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கூறிய குற்றச்சாட்டுகள் முழுவதும் தவறு. அதிமுகவினர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டிற்கு பணம் வழங்காதது நேர்மையான நியாயமான ஜனநாயக முறையின்படி இந்த தேர்தலை சந்திக்கிறோம் என்றார். மக்களவைத் தேர்தலை அமைதியாக நடத்தி முடித்திட ஏதுவாக புதுச்சேரி மாநிலத்தில் இன்று முதல் ஏப்ரல் 20ஆம் தேதி காலை வரையிலும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி MP தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. வேட்பாளர்களின் பிரசாரம் இன்று புதன்கிழமை மாலை 6 மணியுடன் நிறைவடைகிறது. ஓட்டுக்காக பணம் பரிசு பொருள் கொடுப்பதை தடுக்க 72 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
வாக்குப்பதிவுக்கான பணியில் 6428 அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். மேலும் 211 நுண் பார்வையாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மக்களவை தொகுதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவையொட்டி இன்று புதன்கிழமை மாலை 6 மணி முதல் 20ஆம் தேதி காலை 6 மணி வரை புதுச்சேரி மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு வாக்களிக்க வருபவர்களுக்கு பொருந்திராது. தியேட்டர்களில் நாளை ஏப்ரல் 19ஆம் இரவு காட்சியும் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை முழு நேரமும் சினிமா காட்சிகள் ரத்து செய்யப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி ஓய்வு பெற்ற ஐஜி சந்திரன் மகளும் மருத்துவருமான வினோதினி UPSC தேர்வில் அகில இந்திய அளவில் 64வது இடமும் புதுச்சேரியில் முதல் இடத்தையும் பிடித்து சாதித்துள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான சிவில் சர்வீஸ் முதல் நிலை தேர்வு கடந்த செப்டம்பரில் நடைபெற்றது. இதனையடுத்து நடப்பாண்டு ஜனவரி தொடங்கி நேர்காணல் நடைபெற்றது. இதன் அடிப்படையில் 1016 பேர் தகுதியானவர்களாக தேர்வு செய்யப்பட்டு இன்று முடிவுகள் வெளியானது. இத்தேர்வில் புதுச்சேரி ஐஜியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற சந்திரன் அவர்களின் மகள் வினோதினி UPSC தேர்வில் அகில இந்திய அளவில் 64வது இடமும் புதுச்சேரியில் முதலிடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் கைச்சின்னத்திற்கு ஆதரவாக தொகுதியின் செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. திமுக கழக அமைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கைச்சின்னத்தில் வாக்குகளை கேட்டு திமுக உழவர்கரை தொகுதியின் செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் மூலக்குளம் பகுதியில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, அவைத் தலைவர் விஜயரங்கன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக நிர்வாகிகள் சந்தோஷ், சரவணன், சிவா, ராவின், போம் பாப்பா, சவுந்தர், எமிசியா, ரவி, தமிழ், வேலு, தமிழ்மகள், ஜான்சிராணி உட்பட பலரும் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட GN பாளையத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட GN பாளையத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதியின் செயலாளர் தமிழ்வளவன் தலைமை தாங்கினார். இதில் நிர்வாகிகள் தமிழரசன், தங்க கதிர்வேல், சந்தோஷ்குமார், ஜான், கலைவாணன், பார்த்திமா பிவி, பாபு, தன்ராஜ், லக்ஷ்மணன், பிரவீன், ஹரிஷ், காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் பொறுப்பாளர் அசான் கிருஷ்ணன், சிவக்கொழுந்து, திமுக பொறுப்பாளர்கள் வீரா என்கின்ற வீரப்பன், தெய்வநாயகன், ராமஜெயம், ரமா மற்றும் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் பகுதியாக ஊரார் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சங்கரபரணி ஆற்றங்கரையில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு காப்பு கட்டி கொண்டனர். மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் 23ஆம் தேதியன்று இரவு 8 மணியளவில் ஸ்ரீ கூத்தாண்டவர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருக்கல்யாணம் மற்றும் தாலி கட்டுதல் நிகழ்ச்சியும், இரவு திருநங்கைகளின் அழகி போட்டியும், 24ஆம் தேதி காலை 9 மணியளவில் திருத்தேர் வீதி உலாவும், மாலை 4 மணியளவில் அழுகலம் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க திருவிழாவிற்கு கோவில் நிர்வாகம் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் திரளான பொதுமக்கள் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செடல் பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். வில்லியனூர் மேற்குமாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி மற்றும் செடல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.
தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் மாட வீதியை சுற்றி வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய திருக்கோவில் நிர்வாக அலுவலர், ஆலய அர்ச்சகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்கரெட்டிப்பாளையம் பகுதியில் பெண்களின் கைகளில் மெஹந்தி மூலமாக தாமரை சின்னத்தை வரைந்து பாஜக தொகுதியின் தலைவர் விசாலாட்சி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் வருகின்ற 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பல்வேறு தரப்பிலும் அரசியல் கட்சியின் பிரமுகர்கள் பல்வேறு வகைகளில் பொதுமக்களை கவரும் விதமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட லிங்காரெட்டிப்பாளையம் பூத் நம்பர் 30 மற்றும் 31 ஆகிய பகுதிகளில் மண்ணாடிப்பட்டு பாஜக தொகுதியின் தலைவர் விசாலாட்சி தலைமையில் வீடுதோறும் பாஜக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக வழங்கியும் மற்றும் பெண்களின் கைகளில் மெஹந்தியின் மூலமாக தாமரை சின்னத்தை வரைந்தும் வாக்கு சேகரித்தார். இதில் மகளிரணி மாநில தலைவர் ஜெயந்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், முன்னாள் துணை சபாநாயகர் TPR செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் மண்டல பொறுப்பாளர் கண்ணன், தொகுதியின் தலைவர் வேதாச்சலம், விவசாய அணி தலைவர் ஏழுமலை, செல்வகுமார், சையது வீரராகவன், கலிய பெருமாள், லோகு என்கின்ற ராமமூர்த்தி உட்பட கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வில்லியனூர் தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். புதுச்சேரியில் லோக்சபா தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகிறது. தற்போது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிரசாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் பிரசாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். இதனையடுத்து முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பிரசாரத்தை தொடங்கினார். இதில் சுல்தான்பேட்டை பகுதியில் முகமது யூனிஸ் தலைமையிலும், வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் தலைமையிலும், அண்ணா சிலை அருகே அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் சம்பத் தலைமையிலும், ஏழை மாரியம்மன் கோவில் அருகே என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையிலும், வில்லியனூர் பூக்கடை அருகே பூக்கடை ரமேஷ் தலைமையிலும், உதயம்பட்டு பகுதியில் கார்த்திகேயன் தலைமையிலும், உதயம்பட்டு முதலியார் திட்டு பகுதியில் கோழிக்கடை செல்வம் தலைமையிலும் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் வேட்பாளர் மற்றும் முதல்வருக்கு ஆளுயர மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் பட்டாசு வெடித்தும் ஆதரவாளர்கள் தரப்பில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கண்ணபிரான், பாலமுருகன், செந்தில், புகழேந்தி, பூக்கடை ராஜ்பிரபு, பூக்கடை பிரபு, பிரகாஷ், வேணு, புகழ், RKD Rajagopal உட்பட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியிலிருந்து தமிழகத்திற்கு மது பாட்டில்களை கடத்தி செல்ல முயன்ற ஒருவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உத்தரவின்படி உருளையன்பேட்டை காவல் நிலைய போலீசார் புதுச்சேரி 100 அடி சாலையில் நேற்று மாலை வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகம் படும்படி கையில் பையுடன் நின்றிருந்தவரை பிடித்து சோதனையிட்டதில் ரூபாய் 8400 மதிப்புள்ள 140 மது பாட்டில்கள் இருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த மணிவண்டன், வயது 30 என்பதும் தமிழகத்திற்கு மது பாட்டில்களை கடத்தி சென்று அதிக விலைக்கு விற்க இருந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் பறிமுதல் செய்த மது பாட்டில்களை கலால்துறையில் ஒப்படைத்தனர். புதுவையில் பலமுறை ஆட்சியில் இருந்த பொழுதும் மாநில அந்தஸ்தை காங்கிரஸ் வழங்காதது ஏன் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மாநில செயலாளர் அன்பழகன் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்திய கூட்டணியில் மாநில பிரிவினைவாதம் பேசும் திமுக உள்ளிட்ட கட்சிகளே இடம்பெற்றுள்ளன. மத்தியிலும் புதுவையிலும் காங்கிரஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்துள்ளது. ஆனால் அப்போதெல்லாம் புதுவைக்கு மாநில அந்தஸ்தை வழங்காமல் இருந்தது ஏன் என்பதை விளக்க வேண்டும். எனவே மாநில அந்தஸ்து குறித்து பேச காங்கிரசிற்கு தகுதி இல்லை என்றார். பாஜக தனது தேர்தல் அறிக்கையில் மாநில அந்தஸ்து குறித்து எதுவும் தெரிவிக்கவில்லை. புதுவைக்கு இரு தேசிய கட்சிகளும் மாநில அந்தஸ்தை பெற்று தராது என்பதே உண்மை நிலையாகும். எனவே புதுச்சேரி மக்கள் தேசிய கட்சிகளை புறக்கணிக்க வேண்டும் என்றார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.